சங்கீதம் 64:9. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் சங்கீதங்கள் புஸ்தகம் 64ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம். எல்லா மனுஷரும் பயந்து தேவனுடைய செயலை அறிவித்து அவர் கிரியையை உணர்ந்து கொள்வார்கள். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கே இந்த வசனம் சொல்கிறது, எல்லா மனுஷரும் பயப்படுவார்கள் என்று. ரெண்டாவது, தேவனுடைய செயலை அறிவிப்பார்கள் என்று. மூன்றாவதாக அவருடைய கிரியையை உணர்ந்து கொள்வார்கள் என்று சொல்லி. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ எல்லா மனிதர் என்று சொல்லும்போது இது எதை காண்பிக்கிறது? பூமியில் உள்ள வாழக்கூடிய மனிதர்கள் அனைவரும் என்று கூட நாம் இந்த வசனத்தை வைத்து குறிப்பிடலாம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வசனத்தை தேவன் இந்த கடைசி நாட்களில் செய்யப்போகிற அவருடைய பெரிதான கிரியைகளுக்கு ஒப்பிட்டு பேசலாம். ஆண்டவர் சொன்னார், கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லி. அப்போ அந்த கடைசி நாட்களில் அவர் எல்லா மனுஷரும் என்ன பண்ணுவாங்க? தேவனுக்கு பயப்படக்கூடிய ஒரு சூழலை தேவன் உருவாக்குவார். ரெண்டாவது என்ன பண்ணுவாங்களாம்? என்ன செய்வாங்களாம்? தேவனுடைய செயலை அறிவிப்பாங்க. அவங்க வெளியரங்கமாகவோ மறைமுகமாகவோ எப்படியாவது அவங்களுக்குள்ள என்ன பண்ணுவார்? தேவன் வெளிப்படுவார். மூன்றாவது, அவருடைய கிரியையை உணர்ந்து கொள்வார். அவருடைய பெரிதான கிரியை கடைசி நாட்கள் ஆண்டவர் பெரிதான அற்புதங்களை அடையாளங்களை செய்வார். அதுதான் அந்த வசனம் இந்த நாளில் கூட நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறது. அப்போ இந்த நாட்களில் கூட எல்லா மனிதரும் பயந்து தேவனுடைய செயலை அறிவித்து அவருடைய கிரியை உணர்ந்து கொள்ளும்படியாக நாம் கூட தேவனை நோக்கி பார்த்து அதிக அதிகமாக ஜெபிக்க வேண்டும். தேவ சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். அவரை நோக்கி பார்த்து வேண்டுதல் விண்ணப்பங்களையும் துதியும் சோதரங்களையும் ஏறெடுக்க வேண்டும். இப்படி செய்யும்போது தேவன் என்ன பண்ணுவார்? நிச்சயமாகவே அவர் பெரிதான செயலை அறிவிப்பார். அவருடைய கிரியைகளை உணர்ந்து கொள்ளும்படியாக உதவி செய்வார். அவருக்கு பயந்து நாம் இப்படியாக செயல்படும் போது நிச்சயமாகவே தேவனுடைய பெரிதான செயலை நாம் இந்த பூமியில் பார்க்க முடியும். அப்போ நாம் எந்த அளவுக்கு ஆண்டவரிடத்தில் நெருங்கி ஜீவிக்கிறோம், எந்த அளவுக்கு அவருடைய செயலுக்காக அவருடைய கிரியை உணர்ந்து கொள்ளும்படியாக இந்த நாளில் கூட அவர் சமூகத்தில் காத்திருக்கிறோம் என்பதை இந்த நாளில் கூட இந்த வேளையில் கூட நாம் சிந்தித்து ஆராய்ந்து பார்ப்பது நல்லது. அப்போ நாம் எப்படி இந்த நாளில் ஓடிக்கொண்டிருக்கிறோம்? ஆண்டவருக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். வேத வசனங்களை பிடித்து கொண்டு நாம் அதிக அதிகமாக ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிக்கும்போது அந்த வசனத்தின்படி அவர் கிரியை செய்ய வல்லமை நிறைந்த தேவனாக இருக்கிறார். அவர் தந்த வாக்கு தத்தங்களை வசனங்களை நாம் உறுதியாய் பிடித்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொன்னார், கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மீது என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லி, அறுப்புக்கு தேவையான வேலைக்காரருக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொன்ன அந்த வசனங்கள் எல்லாம் நாம் பற்றி பிடித்து ஜெபிக்கும்போது நிச்சயமாகவே தேசத்தில் பெரிதான மாற்றங்கள் உண்டாகும். செயல், தேவனுடைய செயல் வெளிப்படும். தேவனுடைய செயலை ஜனங்கள் உணர்ந்து கொள்வார்கள். அநேகர் தேவனுடைய செயலை அறிவிக்கும்படியாக காணப்படாமல் தங்கள் சொந்த வழியில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக நாம் கூட இந்த நாளில் நாம் கூட நம் சொந்த வழியில் ஓடிக்கொண்டிருந்தால், சொந்த வழியில் இருந்து நாம் தேவனுடைய வழியில் நடக்க அவருக்கு பயப்படுவோம். அவருக்கு பயப்படும்போது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை பயன்படுத்த கிரியை செய்ய வல்லமை நிறைந்தவராக இருக்கிறார். உலகத்தில் உள்ள எல்லாருக்குள்ளும் இந்த தேவனுடைய பெரிதான பயம் வரும்போது, தேவனுடைய வல்லமை அவர்களை தொடும்போது நிச்சயமாக அவர்களுக்குள் என்ன உண்டாகும்? தேவனுக்கு பயப்படக்கூடிய ஒரு பயத்தை தேவன் உண்டாக்கி தருவார். அதனால் இந்த நாளில் கூட நாம் அதிக அதிகமாக ஜெபிக்கும்போது தேவனுடைய செயலை நாம் கண்டுகொள்ள முடியும். தேவனுடைய செயலை கண்டுகொள்ள முடியாத உலகத்தில் பலவிதமான வல்லமைகள் தடை செய்து கொண்டிருக்கிறது. ஜெபிக்கும்போது அந்த தடைகள் எல்லாம் மாறும். தேவனுடைய செயல் வெளிப்படும். அவருடைய கிரியை எல்லா ஜனங்களும் உணர்ந்து கொள்வார்கள். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்ம இந்த நாளில் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். உமக்கு பயந்து ஆண்டவரே உமது செயலை அறிவித்து உமது கிரியை உணர்ந்து கொள்ள உதவி செய்யுங்க. இந்த வசனத்தை கேட்குற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.